So அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, birthday celebration சிஸ்டரோட நிவேதாவோட பர்த்டே. ஸோ அவங்க ஊரில் இருக்காங்க. லாஸ்ட் இயரும் நம்ம இதே இந்த ஹோம் வந்து ஓல்டேஜ் ஹோமாக இருந்தது, ஸ்கோப் இந்தியாவாக இருந்தது, ப்ளஸ் டிசபிலிட்டி. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அன்பகம் மனநல காப்பகம் இருக்குது. ஸோ இங்கே மதியம் வந்து உணவு கொடுக்குறோம். இரவு பார்த்தீங்கன்னா நட்சத்திர ஹோம்ஸில் ஓல்டேஜ் ஹோம்லையும் கொடுக்குறோம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஆனால் ஒரு விஷ் பண்ணியிருக்கேனே,
நிவேதா நிவேதாக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என் பொண்ணு, பெரிய பொண்ணு. போன வருஷமும் இங்கே தான் கொடுத்தோம். T-KADAI channel வந்து நல்லா பண்ணுறாப்புல தம்பி. அவர் மூலியமாக தான் அப்பப்போ கொடுக்கறது எல்லாம் பண்ணுறது. இந்த வாட்டியும் சொல்லி பண்ணியிருக்கோம். எல்லோரும் இப்போ ப்ளெஸ் பண்ணுங்கள் என் பொண்ணுக்கு. Thank you.
நீ ஒரு விஷ் பண்ணிடுப்பா.
Last year an last year அண்ணாவோட T-KADAI சேனலோட சேர்ந்து தான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இந்த வருஷமும் பண்ணுறோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, ரொம்ப பார்க்குறதுக்கே அவர் நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. ரொம்ப thanks.
அல்ல, அதெல்லாம் நம்ம இங்கே வந்து நீங்கள் நம்ம பண்ணுற, நீங்கள் தான் ஆர்கனைஸ். நான் ஆர்கனைஸ் மட்டும் தான் பண்ணுறேன்.
ஆமாம் ஆமாம்,
ஆர்கனைஸ் பண்ணாலும் அதில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறாங்கல்ல, அது எல்லாருமே ஆர்கனைஸ் பண்ண முடியும். ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து செஞ்சு தராரு. அதனால் நீங்களும் அவங்க.
இன்னும் நிறைய மேல் மேலும் வளரணும்.
ஆ, thank you, thank you.
சந்தோஷம். ம்
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நிவேதா சிஸ்டர். அதை எல்லாரும் ஒரு சரி வா வா விஷ் பண்ணிட்டு வா
thank you thank you
Wish பண்ணிக்கிறேன்.
வா அப்படியே விஷ் பண்ணி ஹக் பண்ணுங்க.
Nivetha, happy new year. Happy new year, happy birthday, happy birthday, happy birthday.
happy birthday. என்று போல் என்றும் சந்தோஷமா இருக்கணும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்து.
T-KADAI channel சார்பாக, நம்ம ஃபேமிலி சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ கடவுளின் அருளால் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல பர்த்டே செலிப்ரேஷனை முன்னிட்டு கொடுக்குறோம். நம்ம அன்பகம் மனநல காப்பகம் ப்ளஸ் நட்சத்திரா ஓல்டேஜ் ஹோம்லேயும் கொடுக்குறோம். ஸோ ரெண்டு இடத்துல உணவு ஸோ கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ வாங்க ஒரு வீடியோ பாருங்கள்.
Nivetha, birthday to Nivetha, birthday to Nivetha, birthday to Nivetha.
ஆ கொடுத்துரு, அப்படியே அவங்க கொடுத்துரு.
சரி சாப்பிடுங்க.
அண்ணா நீங்கள் அப்படியே அண்ணா விஷ் பண்ணிடுங்க நீங்கள் பர்சனலாக.
Happy birthday to Nivetha. Right,
அவங்களுக்கு கொடுங்க, ஏன்னா அவங்க மாலை போட்டிருக்காங்க. எக்கு எக்கு இருக்குது, நீங்கள் சாப்பிடாதீங்க.
நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஸோ செகண்ட் கேக் கட்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம ந- நட்சத்திரா ஓல்டேஜ் ஹோமில் தான். ஸோ இரவு உணவு கொடுத்துட்டு கேக் கட் பண்ணுறோம். ஸோ இது நம்ம T-KADAI channel சார்பாகவே இங்கே பண்ணிடுறோம். ஸோ இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நிவேதா சிஸ்டர், இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆஹ் நன்றி லோகன் எனக்கு, ஆஹ் நம்ம ஃபேமிலி எல்லாருக்குமே ஒரு நன்றியை தெரிவிச்சிடுறேன். ஸோ ஒன்ஸ் அகைன் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள், இன்று போல் என்றும் சந்தோஷமாக இருக்கணும். வாழ்த்துக்கள் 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 my dear Nivetha sister. So நம்ம ஃபேமிலி சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் எங்கேயோ ஏதோ ஒரு நேரம் ஏதோ ஒரு காப்பகத்தில் உணவு வழங்குவீங்கன்னு நோக்கத்தில் தான் நம்ம T-KADAI channel சார்பாக வாரம் வாரம் காப்பக வீடியோ பதிவு போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக பார்க்குறவங்க நீங்களும் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
ஹலோ அண்ணா, ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
ஆ
ஆக்சுவலி வருஷ வருஷம் பர்த்டே, ஸோ எதாக இருந்தாலும் உடனே ஃபோன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் அண்ணா. ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸை மட்டும்தான் நீங்கள் நிறைய பண்ணியிருக்கீங்க. ஸோ இங்கே இந்த மனநல காப்பகத்தில் ஃபஸ்ட் டைமாக கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறேன். எப்படிண்ணா இருக்குண்ணே இந்த எக்ஸ்பீரியன்ஸு?
எல்லாருக்கும் வணக்கங்க. சந்தோஷுக்கு பெரிய நன்றி சொல்லணும். நல்லபடியாக சிறப்பாக பண்ணுறாப்புல. போன வாட்டியோட இந்த வாட்டி ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த மன காப்பகம் வந்து ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் நல்லா செய்கிறாங்க. மக்கள் இன்னும் நிறைய பேர் வந்து நிறைய செஞ்சு கொடுக்கணும் எல்லாருக்கும். என் பொண்ணுக்கு இன்றைக்கி பிறந்த நாள், நிவேதான்னு சொல்லி துபாயில் இருக்கா. அவளுக்கு இன்றைக்கி பிறந்த நாள்.
நீங்கள் நாலு பேரும் ஒரு விஷ் பண்ணிடுங்க. ஒரு ஒரு
இல்லை, லாஸ்ட்டாக சொல்லிடுறேன். அவளுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டேனால வந்து கொடுத்தோம். வருஷம் வருஷம் கொடுப்போம், இடையிலையும் வந்து கொடுத்துட்ருக்கோம். இன்னும் நிறையா வந்து நிறையா செய்யணும். கடவுளை ரொம்ப கேட்டுட்ருக்கோம், வந்து கண்டிப்பாக செய்வோம். சந்தோஷுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம் எல்லாருக்கும். நிவேதாவுக்கு சொல்லுங்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Happy birthday.
Nivetha பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Thank you thank you thank you.
Thank you அண்ணா, இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. அது போன வாட்டி போன இயரோட இந்த இயர் ரொம்ப ஸ்பெஷலாகவே இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் நம்ம டிவியில் பார்த்துருக்கோம், நேராக வந்து லைவாக நாங்களும் பார்க்கும்போது ஒரு எல்லாருக்குமே ஒரு பீஸ்ஃபுல் கிடைக்குது. ரொம்ப thanks அண்ணா. ஆர்கனைஸ் பண்ணுறது யாருனாலும் பண்ணலாம், அதை எடுத்து பண்ணி ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்கிறதுக்கு T-KADAI சேனலில் பண்ணிட்டு இருக்காரு அண்ணா. ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. Thank you Anna, thank you,
T-KADAI சேனலுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.